வாழ்க்கை நம்பிக்கையானது. ஐயா, இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அண்ணி, தங்க, தங்கச்சி இப்படி எந்த ஒரு உறவுமே கை கொடுக்கலனா கூட ஒரு செய்யுளுக்கு எப்படி எதுகை கை கொடுக்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய நம்பிக்கை தாங்க கை கொடுக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா சின்ன வயசுலேருந்து ஒரு வேளை சோற்றுக்கு கூட உணவில்லாத தவிச்ச காலம் இருந்துச்சு. திருமணமானது. அவங்களுடைய கணவர் தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து அந்த அம்மாவை அடித்து உதச்சி துன்புறுத்துனாங்க. இந்த அம்மா அதெல்லாம் பொருட்படுத்தலை. தன்னுடைய மகன் படிக்கணும் அப்படின்றதுக்கோசம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்க்காம கூட மீனை விற்று அந்த அம்மா படிக்க வைக்கிறாங்கன்னா அந்த அம்மாவுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? அந்த அம்மாவுடைய நம்பிக்கை என்ன தெரியுமாங்களையா? அந்த பையன் படித்து நல்ல ஒரு பேராசிரியராக வருவான் அப்படின்றத அந்த அம்மாவுடைய நம்பிக்கை. அந்த பையன் யாரு தெரியுமாங்கய்யா? அந்த பையன் யாரு தெரியுமா? உங்க முன்னாடி இந்த பேச்சு திருவிழாவில் பேசிட்டு இருக்கனே அந்த பையன் நான் தாங்க.
பெரும்பாலும் இந்த வயசில் இருக்க பையங்கெல்லாம் உங்கள் அம்மா அப்பா என்னையா வேலை செய்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா சேல் டேக்ஸில் பெரிய போஸ்ட்டில் இருக்கார், அம்மா எம்ஏ படிச்சிருக்காங்க, இருந்தாலும் வேலைக்கு போக இஷ்டம் இல்லாமல் வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சால் கூட இப்படி டுபாக்கூர் விடுவேன். ஆனால் என் தாய் மீன் விற்று என்னை படிக்க வைக்கிறாள் என்று சொல்வதற்கே ஒரு துணிச்சல் வேணும். அந்த தாயை இந்த உலகத்துக்கு நீ அறிமுகப்படுத்தினாலே நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய தொடங்கி இருக்கிறாய்.
சுதாச்சந்திரன் ஒரு பரத கலைஞர், அவருக்கு இருந்தது நம்பிக்கை. ஸ்டீபன் ஹாக்கிங் ஒரு அறிவியல் அறிஞர், அவருக்கு இருந்தது நம்பிக்கை. தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு அறிவியல் அறிஞர், அவருக்கு இருந்தது நம்பிக்கை. ஹர்னிமா சின்ஹா 2013ஆம் ஆண்டு எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி நம்முடைய மூவர்ண கொடியை நட்டு நம்முடைய தேசத்திற்கு பெருமை சேர்த்தாலே அவரிடம் இருந்தது நம்பிக்கை. இவர்களெல்லாம் கண் தெரிந்து காது கேட்டு வாய் பேசி இரண்டு கைகள் நன்றாக இருந்து இரண்டு கால்கள் நன்றாக இருந்து வென்றவர்கள் அல்ல. நீ குருடன், நீ செவிடன், நீ ஊமை, நீ இரண்டு கை இல்லாதவன், நீ இரண்டு கால் இல்லாதவன். மாற்றுத்திறனாளிகள் தான் இன்றைக்கு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். சோதனைகளை கடந்து சாதனை படைத்திருக்காங்கன்னா அதற்கு காரணம் அவர்களுடைய நம்பிக்கை தாங்க. ஐயா, இன்னைக்கு திருநங்கைகளின் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு திருநங்கைகளை மனிதர்களாக மட்டுமல்ல மிருகத்திற்கும் கீழாக நடத்துகிறது இந்த சமுதாயம். அதை தர்மபுரியில் இருக்கக்கூடிய ஒரு கவிஞன் இப்படி பதிவு செய்கிறான். நான் கடவுள் படித்த கவிதையின் எச்சம், கருப்பை துப்பிய கழிவின் மிச்சம், நான் சொல்லடி சிலுவையை சுமக்கின்ற இயேசு, நான் உணர்வுகளை தன் கூட்டுக்குள்ளே ஒடுக்கின்ற நத்தை நான்.
இரட்டை தண்டவாளத்தில் ஓடும் ஒற்றை ரயில் நான் பாரங்களை சுமந்தவாறு பயணம் மட்டும் தொடர்கிறது. சேருமிடம் தெரியவில்லை, செய்தி சொல்ல நாதி இல்லை. படைத்தவன் தான் வழிகாட்டி பாரம் இறக்குவானா கரம் நீட்டி. வான்மலைக்கு ஏங்கி ஏங்கி வாடுகின்ற பயிரினைப் போல் ஏக்கம் பல எந்த நெஞ்சில் என்றைக்குத்தான் ஈடேறும். ஏக்கமே வாழ்க்கையென எழுதிவிட்ட ஈசனவன் ஒரு காலை தூக்கி நின்று நடனமிட்ட வேளையிலே இருவாளும் ஓரிடத்தில் வைத்துவிட்டான் ஈசனவன். அர்த்த நாரியாய் அவன், அர்த்தமற்ற நாதியாய் நான். இந்த மாதிரி ஒரு கவிஞன் எழுதுகிறான்னா அந்த திருநங்கைகளின் வாழ்க்கை என்னங்க. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து இன்றைக்கு இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் சத்யஸ்ரீ சர்மிளா அவர்கள், இந்தியாவின் முதல் திருநங்கை கதாநாயகியாக நடித்த கல்கி சுப்பிரமணியம் அவர்கள், உலகின் முதல் செய்தி வாசிப்பாளர் திருநங்கை அவர்கள் பத்மினி பிரகாஷ் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் சோதனையை தடை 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 என்று உதைத்து இன்னைக்கு சாதனை படைச்சிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவர்களுடைய நம்பிக்கை தாங்க. பொருளின் நம்பிக்கை சொல்லில், சொல்லின் நம்பிக்கை எழுத்தில், எழுத்தின் நம்பிக்கை எழுதுகோளில், எழுதுகோளில் நம்பிக்கை கவிஞனின், கவிஞன் நம்பிக்கை கற்பனையில், கற்பனை நம்பிக்கை இயற்கையில், இயற்கையில் நம்பிக்கை மரத்தில், மரத்தின் நம்பிக்கை வேரில், வேரில் நம்பிக்கை நீரில், நீரின் நம்பிக்கை வானத்தில். இப்படி இந்த உலகத்தில் ஒருவரை ஒருவர் நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பொய்யாகாது. உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கை நம்பிக்கையானது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.